யோசனைகளையும் கொடுத்தீங்க. அதுதான் பெரிய விஷயம். ஆஹ் அடுத்ததாக இங்கே வா மாதவா பேசவா என்று அழைக்கலாமா? வாங்க. என்னுடைய தம்பியின் பெயர் மாதவன், அந்த உரிமையில் அழைத்து விட்டேன். இங்கே செங்கல்பட்டு அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருக்கின்ற ஐயா திரு மாதவன் அவர்களை இங்கே அன்புடன் சில உரைக்கு அழைக்கிறேன்.
தேடி சோறு நிதம் தின்றே பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின்வாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நானும் வீழ்வேன் என நினைத்தாயோ, நானும் வீழ்வேன் என நினைத்தாயோ. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்கிற பாடலின் ஊடாக பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்ற பாரதியின் வழிகாட்டல் வரிகளை நெஞ்சில் சுமந்த வண்ணமும் பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை, தமிழ் ஒளி, பகுத்தறிவு கவிஞர்களின் படை வரிசையில் மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக பல்கலை வித்தகராக திகழும் அருமைக்குரிய திருவாளர் மு. கலைவாணன் ஐயா அவர்களின் சிறார்கள் சிறார் நூல் வெளியீட்டு விழாவினுடைய தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய ஓவிய கவிஞர் மலர்மகன் ஐயா அவர்களே, அவருடைய சொல்லாடலே ரொம்ப சிறப்பு. ஒவ்வொருவரையும் அறிமுகப்படுத்துகிற போதும் சொல்லுக்கு சொல் சொல்லுக்கு சொல் மிக சிறப்பான ஒரு கலை அழகியலை, கவித்துவ அழகியலை கண்டு கண்டு ரசிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அவருடைய உரையை மட்டுமே தனியாக ஒரு நாள் கேட்க வேண்டும். அவர் தலைமை அவருடைய தலைமை உரை இன்னும் கொஞ்சம் நீண்டிருக்க வேண்டும். வாய்ப்பு இருந்தால் நீளும். வெளியிலே மழை காலம், இங்கே கதை காலம். அப்படியான இந்த காலத்தில் நீங்கள் யாரும் வெளிநடப்பு செய்துவிட முடியாது என்கிற நம்பிக்கையோடு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்ததாக நீங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். நேரம் கருதி நான் பெயர்களை குறிப்பிடுவதை விட்டுவிடுகிறேன். மேடையில் இருப்பவர்களும் அரங்கில் இருப்பவர்களும் எல்லோருடைய பெயர்களையும் நான் சொல்லி அழைத்ததாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்பிக் கொள்ளுங்கள். அவர்களே, அவர்களே, அவர்களே. அனைவருக்கும் என் இனிய மழைக்கால வணக்கம். எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமை பொழுதும் சோராதிருத்தல் என்றான் மகாகவி. இவர் அவருடைய நூலை முடிக்கிற போது, அவருடைய ஒரு கலையின் பயணம் என்கிற இந்த நூலை முடிக்கிற போது, எமக்கு தொழில் பொம்மலாட்டம், இமை பொழுதும் சோராதிருத்தல் என்று முடித்திருக்கிறார். இதுதான் பாரதி எப்படி இந்த சமூகத்திற்கு நான் யார், என்ன செய்ய போகிறேன், என்ன செய்கிறேன், அதன் விளைவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தீர்க்கமாக சொன்னது போல் எல்லா கவிஞர்களும் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். பாரதியிலிருந்து ஊற்றாக அவர் ஒரு கீற்றை எடுத்துக்கொண்டு தன்னுடைய நூலை அந்த நூலை நிறைவு செய்திருக்கிறார். மிக சிறப்பான ஒரு கலைஞரோடு அண்மையில் ஒரு இரண்டு மாதத்திற்குள் எனக்கு இந்த நட்பு கிடைத்தது. இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாங்கள் சந்தித்தோம். அப்படி சந்திக்கிற போது இந்த நூலை எனக்கு கொடுத்தார். இரண்டு மாதங்கள் அறிமுகம், ஆனால் நான்கு தலைமுறை போல் தெளியகம். இரண்டு மாதங்களுக்குள் தான் அறிமுகம், ஆனால் நான்கு தலைமுறைகள் போல் தெளிமுகம், தெளியகம், அகம். அப்படியான ஒரு நட்பு எனக்கு கிடைத்ததற்காக உண்மையிலேயே பேருவகை அடைகிறேன். இந்த கூட்டத்தில், இந்த நிகழ்வில் எல்லோருக்கும் உரியவன் நான் ஒருவன் மட்டுமே என்று நினைக்கிறேன். எல்லோரையும் பலரும் அறிந்திருப்பீர்கள், சிலரேனும் அறிந்திருப்பீர்கள். கூட்டத்தை பார்க்கிறேன், என்னை அறிந்தவர்கள் ஐயா ஒருவர் தான் நேரடியாக அறிந்தவர். அதற்கு பிறகு இருவர் ஒரு ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வாளர் கண்ணன் வந்திருக்கிறார். இன்னொரு சமூகவியல் ஆய்வாளர் சென்னை பல்கலைக்கழக ஆய்வாளர் ஒருவர் வந்திருக்கிறார். இவர்களை தவிர வேறு யாரையும் எனக்கு அறிமுகம் முன்பு இல்லை. ஆனாலும் இந்த நிகழ்விலே பங்கேற்பதிலே உண்மையிலேயே பெருமகிழ்ச்சியும் பேருவகையும் பெருமிதமும் அடைகிறேன். ஏனென்றால் நானும் ஒரு கூத்துக்கார குடும்பத்தை சார்ந்தவன். ஆனால் நான் கூத்து நிகழ்த்தவில்லை. என்னுடைய முன்னோர்கள், எங்க பெரியப்பா எங்க பெரியப்பா எங்க அப்பா எல்லாம் ஊர்ல திருவிழாக்கள் காலகட்டத்துல ஒவ்வொரு நாள் திருவிழாவிற்கும் கூத்து கட்டுவது வழக்கம் என்று வழக்கால் சொல் வழக்கு பேச்சு வழக்கில் அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். எங்க பெரியப்பா பெண் வேடம் விட்டு ஆடியதாகவும் எங்க அப்பாவும் பெண் வேடம் விட்டு ஆடியதாகவும் சொல்வார்கள். ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கலைகளின் தோற்றத்தோடு இணைத்து பார்க்கிற போது ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் தற்சார்பான கலை குழுக்கள் இருந்திருக்கின்றன. அவைதான் ஆதிகால கூத்து குழுக்கள். பின்னர் அந்த கூத்து கலை மேடை கலையாக மாறி நாடக கலையாக வளர்ந்ததற்கு பிறகு தற்சார்பு கலைகள் அழிந்து போய்விட்டன. ஒரு வகையில் அது அழிந்தது சரியா தவறா அது பற்றி பற்றி ஆய்வுகளை செய்ய வேண்டும். ஆனால் அந்த காலகட்டத்தினுடைய கூத்து கலை சார்ந்த படிகளை, பிரதிகளை, ஆவணங்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை வரலாற்றின் முன்பாக இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். அருமைக்குரிய பாடநூல் கழக ஆசிரியர், திறனாய்வாளர் அவர் இருக்கிற போது சிலவற்றை சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அப்படி நிறைய ஆவணப்படுத்த வேண்டிய செய்திகள் இருக்கின்றன. ஆனால் நடமாடும் ஆவணமாக, நடமாடும் கூத்துக்கலைக்கான ஒரே ஒரு ஆவணமாக, கலைக்களஞ்சியமாக தமிழ்நாட்டில் திகழ்கிற பெருந்தகையோடு இந்த நட்பு எனக்கு கிடைத்திருப்பதிலே உண்மையிலேயே பெருமை அடைகிறேன். நீங்கள் கரவொலி எழுப்புகிற போது உள்ளத்தின் ஒலியோடு நீங்கள் எழுப்ப வேண்டும். கரவொலியிலே எழுப்புறப்ப பேசாம அப்படியே இந்த வகுப்புல யாரையாவது பாராட்டணும்னு வச்சுங்களேன், மாணவர்களை பாடமே நடத்தி இருக்கும் போது ஏதாவது கேள்விக்கு நல்லா பதில் சொல்லிட்டாங்கன்னா அவனை பாராட்டி ஒரு கரவொலி எழுப்புங்க அப்படின்னா பத்து பேர் தான் கை தட்டுவாங்க, மீதி எல்லாம் வைத்தறிச்ச கோஷ்டி. அப்படியே அப்ப பாராட்டணுமா, அவர் சொல்லிவிட்டாரோ, அவரை பாராட்டணுமா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு உலகம் இன்றைய உலகம். சரி, இருக்கட்டும். இவரோடு எனக்கு ஏற்பட்ட நட்பை, அறிமுகத்தை சொல்லிவிட்டு நான் என்னுடைய உரைக்குள் போகிறேன். தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத் துறையின் மூலமாக மாணவர்களுக்கு பகுதி நேர கலை பயிற்சி நடத்துவதற்காக ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு இப்பொழுது இந்த தமிழ்நாடு அரசு, இன்றைய தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு தொடங்கி வைத்திருக்கிறது. நிறைய திட்டங்களை இந்த அரசு தொடங்கி வைத்திருக்கிறது. அது மாபெரும் தமிழ் கனவு. அண்மையில் கூட இப்பொழுது திருவள்ளுவர் சிலை, திரு கன்னியாகுமரியில் வைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலையினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா, அது குறித்த நிகழ்வுகள் என்று கல்லூரிகளை எல்லாம் ஒரு கலைக்கூடங்களாக, கல்விக்கூடங்களை எல்லாம் கலைக்கூடங்களாக மாற்றி இருக்கக்கூடிய சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அப்படி ஒரு பகுதியாக, அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை எங்கள் கல்லூரியில் தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு கல்லூரிகளில் பகுதி நேர கலை பயிற்சியை கொடுப்பதற்காக திட்டமிட்டை கொடுத்தார்கள். நாங்கள் எங்கள் துறையில், நான் இந்த துறையினுடைய துறை தலைவராக இருக்கிறேன் என்கிற அடிப்படையில் தப்பாட்டம் அல்லது சிலம்பாட்டம் வைத்துக் கொள்ளலாம் என்று பேசிக் கொண்டிருந்தோம். அது ஒரு ஒரு பாப்புலர் ஆர்ட்டாக இருக்கிறது என்பதை கருதி அப்படித்தான் அவருடைய ஒருங்கிணைப்பாளராக பேராசிரியர் முனைவர் சி ஜெயந்தி அம்மா இருக்கிறார்கள். அவர்களிடம் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தோம் எங்கள் துறை கூட்டத்திலே. காலம் கடந்து கொண்டே இருந்தது. இரண்டு மூன்று மாதத்திற்கு பிறகு நாங்களும் மறந்து விட்டோம். முதல்வரிடம் பேசிக்கொண்டே இருந்தோம். ஒரு விடுமுறை காலத்தில் முதல்வர் அவர்கள் கோப்புவிலே அவர் தகவல் அனுப்புகிற போது பாவை கூத்து கலையை எங்கள் கல்லூரியில் பயிற்றுவிக்கிறோம் என்று அனுப்பியிருந்தார்கள். அதை பிறகு நாங்கள் அறிந்து கொண்டதற்கு பிறகு பாவை கூத்து என்றவுடன், கூத்து என்றவுடன் இந்த பகுதியிலே கூத்து நடப்பதையெல்லாம் நான் அறிவேன். இந்த கும்பகோணத்துக்கு இந்த புறம் இருக்கக்கூடிய கூத்து கலைகள் முழுவதும் பெரும்பாலும் புராணத்தை, ராமாயண மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டே புராணங்கள் கூத்துக்கள் நிகழ்கின்றன. அதனால கூத்துக்கலை அப்படின்னு சொன்ன உடனே, பொம்மலாட்டம் கூத்துக்கலை அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து புராண சார்பாக இருக்க போகிறதுங்கிற ஒரு அச்சம் இருந்தது. ஆஹ் ஓ இதை பேசுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகி போச்சுன்னா அப்புறம் உள்ளதை பேசணும். உள்ளதை பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம், மகிழ்ச்சி. அதனால பிறகு அவர் எங்களுடைய முதல்வர் சொன்னதனுடைய அடிப்படையில் அதற்கான விழாவை எடுத்து அந்த விழாவிலே அவர்கள் பங்கேற்றார்கள். அதன் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு இப்பொழுது நாங்கள் பயிற்சியை கொடுக்க போகிறோம் அவர்களுடைய தலைமையிலே. அதற்காக இந்த நிகழ்வு, இந்த இப்படி ஒரு சந்திப்பும் நட்பும் இந்த கலை பயிற்சியும் எங்கள் மாணவர்களுக்கும் எங்களுக்கும் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்ததற்காக ஐயா அவர்களுக்கு முதலிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய தந்தை கவிஞர் நா நாமா முத்துக்கூத்தன் ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு வருகிறது. வருகிற மே மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அவருடைய நூற்றாண்டு தொடங்குகிறது. அவருடைய நூற்றாண்டையும் இவருடைய கலை பயணத்தையும் எங்கள் கல்லூரி தமிழ்துறை மிக சிறப்பாக கொண்டாடும் என்பதை முதலிலே நான் அறிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நான் இயல்புலேயே நான் பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கதை சொல்ல தெரியாத ஆள் இருக்கணும், ஒரு பாட்டுக்கு ஏதோ பெரிய மேடையில் போய் முழங்குற மாதிரி. அப்ப யாரோ ஒருத்தர் ஒரு குறிப்பா அவர் பேசுகிற போது ஒரு குறிப்பை காட்டிட்டு போனார்ல அவர், அது மாதிரி பேச்சு மாதிரி தெரியுதே அப்படி கூட தோணும். இயல்புலேயே நான் சின்ன வயசுல இருந்து கதை கேட்டதும் இல்லை, விளையாண்டதும் இல்லை. அப்படியான வாய்ப்புகளை எங்க அப்பா அம்மா கொடுக்கல. எனக்கு அது ஒரு ஏக்கமாவே இருந்துகிட்டு இருக்கும். ஆனா இந்த மாதிரியான ஒரு சூழல்களில் தான் அந்த கதைகளை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு நேர்ந்திருக்கிறது. அவர் சொன்னது போலவே எனக்கும் கவிதை ஆய்வு என்பதுதான் விருப்பமான துறையாக இருந்தது என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த கதைகளில் கதையிலே ஒரு பதினாறு கதை கதைகளு இந்த நூல் எனக்கு அறிமுகம் திறனாய்வு செய்வதற்காக கொடுத்திருக்கிறார்கள். கதைகேளு என்கிற இந்த கதையிலே ஒரு பதினாறு கதைகள் இருக்கின்றன. இந்த பதினாறு கதைகளும் காலம் காலமாக சிறுவர்களிடமும் சமூகத்திலும் புழங்கிக் கொண்டிருந்த கதைகளை புதுமையாக்க முயற்சிக்கிற ஒரு கதை வடிவை உருவாக்கி இருக்கிறார். வழக்கில் இருக்கக்கூடிய கதைக்கு கதைக்குள் இன்றைய கால பொருத்தப்பாட்டோடு இன்றைய கால கொள்கை இந்த நூலுடைய ஒரு சிறப்பு அம்சம். ஏன்னா கதைகள் பூரா பெரும்பாலும் மூடநம்பிக்கை கதைகளாகவே இருக்கக்கூடிய கதை. ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு பூச்சாண்டி இருந்தான், இல்லைன்னா ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு ராஜா இருந்தான், இப்படிதான் கதைகள் சிறுவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இந்த கதைகளிலே இந்த பதினாறு கதைகளிலும் மனிதம் மிளர்கு மிளர்கின்றன. மனித மனித நேயம், மனித நேய கொள்கைகள், மனிதநேய கொள்கைகள் என்னென்ன உண்டோ எல்லா கொள்கைகளுக்கும் இதில் இடம் இருக்கின்றது. அதை விரிவாக பேச இயலாது. ஒன்று. இரண்டாவது, மனித விலங்கு முரண் பேசப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கும் விலங்குக்கும் இருக்கக்கூடிய முரண் பேசப்பட்டிருக்கிறது. மனிதனை விடவும் விலங்கு மனிதத்திலும் சமத்துவத்திலும் கூர்மை உடையதாகவும் ஓர்மை உடையதாகவும் வாழ்வியல் தகவல் உடையதாகவும் இருக்கிறது என்பதை மிக அழகாக இந்த கதைகளிலே அவர் சொல்லியிருக்கிறார். இவருடைய இந்த கதைகளிலே ஒரு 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 ரெண்டு கதை மிக முக்கியமான கதை. இலக்கிய வீதி இணையவன் ஐயா அதுக்கு ஒரு முதல் பதிப்புக்கு அவர் உரை அணிந்துரை எழுதுகிற போது ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்திய அரசு இந்த தொகுப்பில் உள்ள கோபுரத்து புறாக்கள் என்னும் கதைக்கு ஒருமைப்பாட்டு விருதை இவருக்கு வழங்கலாம் என்று ஒரு குறிப்பை அவருடைய அணிந்துரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதலாக நான் ஒன்றை சேர்த்துக் கொள்கிறேன். ஜாதி நாய் என்று ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை ஞானபீட பரிசு பெறத்தக்கது. அவ்வளவு சிறந்த அருமையான கதை. இந்த மத மோதல் என்பது பேசுகிற போது ஒரு ஒரு பொதுமை தன்மைக்குள் நின்று பேசுவதும், ஜாதியை பேசுகிற போது அது தெருவுக்குள் நின்று பேசுவதும், இன்னும் உங்களுடைய உள்ளங்களுக்குள் நின்று பேசுவதுமாக அது அமையும். மதம் குறித்து பேசுகிற போது ஒரு புற நடவடிக்கை போல, புற சிந்தனை போல, மேலே இருக்கிற தோலை கலட்டுவது போல இருக்கும். ஆனால் ஜாதியை பற்றி பேசுகிற போது உங்கள் இதயத்தை இதயத்திற்குள் ஒரு அறுவை சிகிச்சை செய்வது போல இருக்கும் என்கிற அடிப்படையில் இந்த கதை மிகச்சிறந்த கதையாக இருக்கிறது என்பதை நான் இங்கு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அதே போல அந்த நிறைய அந்த கதையெல்லாம் சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லிட்டாங்க, அம்மாவே நிறைய அருமையா பேசிட்டாங்க. அது ஒரு கதையில ஆஹ் முதல் கதை ஒரு கதை இருக்கு, அருமையான கதை, வேண்டும் விடுதலை அப்படிங்கிற கதையில கூண்டுக்குள் இருந்த ஒரு ஒரு கிளி வெளியே செல்லுகிறது என்கிற அந்த கதையுடைய போக்கிலே அந்த கிளி, கூண்டு கிளி வெளியே பறக்க தயாரானது என்று சொல்லி முடிக்கிற போது இப்போது கீக்கி என்று என கீச்சிட்டது அந்த கிளி. அது கூண்டு கிளி, ஜாதக கிளி, அது அந்த கூண்டுக்குள்ள வைத்திருக்கக்கூடிய கிளி. அதை சொல்லி முடிக்கும் போது வானலாவ பறக்கும் தன் இனத்தை ஏக்கத்துடன் பார்த்தது, கீக்கி என கீச்சிட்டது, இப்போது அதன் குரலில் மாற்றம் இருந்தது என்று பதிவிட்டிருக்கிறார். அந்த மாற்றம் அப்படிங்கிறது, அந்த மாற்றம் இருந்தது என்பதிலே அந்த குரலிலே நான் பறக்க எத்தனிக்கிறேன், பறக்க முயல்கிறேன், பறக்க போகிறேன், எனக்கு வேண்டும் விடுதலை என்கிற சிந்தனையை அந்த அந்த கிளி பெற்றது என்ற கருத்தை அதிலே சொல்லியிருக்கிறார். அதே போல ஒரு கழுதை பற்றிய ஒரு அருமையான கதை, விவேகமில்லாத வீரம் என்ற ஒரு அருமையான கதை. ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் இருக்கக்கூடிய முரணை மிக அழகாக அந்த கதையிலே அவர் உள்ளுரையாக வைத்து பேசியிருக்கிறார். விவேகமில்லாத வீரம் என்கிற கதை சேவல் சண்டை குறித்த கதை. ஊர்ல எல்லாம் சேவல் சண்டை கட்டுவாங்க, சேவலுக்கு கத்தி கட்டி விடுவாங்க. தென் மாவட்டங்கள்ல நிறைய நடக்கும், இந்த பகுதியில உண்டான்னு தெரியல. தென் மாவட்டங்கள்ல நிறைய கத்தி கட்டி விட்டு நடக்கிறது உண்டு. அந்த சேவல் சண்டையில இரண்டு நிறமான சேவல் சண்டை போடுது. ஒரு சேவல் கருப்பு சேவல், இன்னொன்று சிவப்பு சேவல். இந்த கருப்பு சேவல் சிவப்பு சேவல் அப்படிங்கிறது, கருப்பு சேவல் என்பது திராவிட இனத்தினுடைய குறியீடாகவும், சிவப்பு சேவல் என்பது ஆரிய இனத்தின் குறியீடாகவும், இரண்டு சேவலும் மோதிக்கொள்கிற போது திராவிட சேவல் கருப்பு சேவல் வெற்றி பெற்றது என்று இந்த கதையை முடித்திருக்கிறார். இந்த கதையிலே தமிழினத்தின் வீரம், தன்மானம், இனமானம் என்பவையும் கூடுதலாக பேசப்பட்டிருக்கிறது என்பது இந்த கதையினுடைய சிறப்பு. அதுல இந்த கடைசி அந்த கதை இடையில ஒரு கதையில வந்து திராவிடம் ஆரியத்தை வீழ்த்தியது என்கிற குறிப்போடு கடைசியில் கருப்பு சேவல் சிவப்பு சேவலை தாக்கி வீழ்த்தியது. நாடும் நமதே நாற்பதும் நமதே என்பது நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட இந்த வரலாற்று பின்னணி இந்தியாவின் எந்த மாநிலத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு கூறு. ஆரியம் இங்கே எந்த காலத்திலும் நுழைய முடியாது. அதே போல் தமிழினத்தை தமிழ் தமிழ் இனி மெல்ல சாகும் என்று அந்த பேதைகளை தான் என்று பாடினால் எந்த பேதை நினைத்தாலும் அது நடக்காது என்கிற ஒரு நிலையை இந்த போன்ற கதைகள் நமக்கு நினைவூட்டுகின்றன. ஐயா முடிச்சுட்டேன், அவ்வளவுதான், ஒரே ஒரு கதை. அப்புறம் அந்த கோபுரத்து புறாக்கள் கதை ரொம்ப அருமையான கதை. நான் விரிவா இந்த இதை பற்றி விரிவான நான் ஆய்வு ஆய்வு கட்டுரையை எழுதுவேன் என்பதை சொல்லிக்கொண்டு, ஜாதி நாய் குறித்த கதை ரொம்ப சிறந்த கதை. எப்போதுமே நாய் என்ன செய்து, நானும் வகுப்புல சொல்லும் போதெல்லாம் அந்த நாய் கதையை தான் சொல்லுவேன். ஜாதியை சொல்லணும்னா இந்த நாய் கதையை தான் சொல்லுவேன். இந்த இந்த நாய் கதையில பொதுவாகவே நாய் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லுவேன். ஒரு தெரு நாய் ஒரு ஒரு தெரு நாய் இன்னொரு தெரு நாயை தன் தெருவுக்குள் அனுமதிக்காது. அதே போல்தான் ஒரு தெரு மனிதன் இன்னொரு தெரு மனிதனோடு மன உறவு கொள்வதற்கு சம்மதிக்க மாட்டான். அப்ப மனிதனிடம் நாயிடம் இருக்கக்கூடிய ஜாதி புத்தி மனிதனிடமும் இருக்கிறது என்பது குறித்த ஒரு செய்தி. தெருநாய் மாளிகை நாய் என்பதற்கான முரண் அதையோ செய்திகள் இருக்கின்றன என்றெல்லாம் இந்த பதினாறு கதையை நான் வரிசையா சொல்லிட்டு போலாம். எல்லா கதைகளையும் நான் படித்திருக்கிறேன். நிறைவாக இந்த இந்த நிகழ்வின் மிக முக்கியமான கருத்தாக ஐயா சொன்னது போல கலைவாணன் ஐயா அவர்களினுடைய இந்த சிறார் கதை இலக்கிய நூல்களை தொடக்க பள்ளிகளுக்கு பாட நூல்களாக வைக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு அரசை இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு வேண்டிக் கொள்வது என்பதை வைத்துக் கொள்ளலாம். இதை பாடநூல் கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சரவணன் ஐயா தமிழ்நாடு அரசுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைக்க விரும்புகிறேன். இரண்டாவது, இந்த கதைகளை பள்ளி மாணவர்களிடம் ஒரு வாசிப்பு இயக்கமாக நடத்த வேண்டும். ஐயா அவர்களுக்கு அது குறித்த பயிற்சி நிறைய இருக்கு. ஆறாயிரம் நிகழ்வுகளுக்கு மேல் நடத்திருக்கிறதாக இந்த புத்தகத்திலே குறிப்பிருக்கிறது. இன்றைக்கு அது ஏழாயிரத்தை கூட தாண்டி இருக்கும், பத்தாயிரத்தை தாண்டும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும். எனவே மாணவர்களையும் இந்த கதைகளை ஒரு வாசிப்பு இயக்கமாகவும் அவர்கள் அவர்களிடம் ஒரு விவாதத்தை உருவாக்குகிற ஒரு நிகழ்வாகவும், ஒரு அறிவொளி இயக்கத்திலே எப்படி வாசிப்பு இயக்கங்களை நடத்தினோமோ அப்படியான ஒரு நிகழ்வாக நடத்த வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு, எங்கள் கல்லூரியில் இந்த நூல்களுக்கான ஒரு அறிமுக நிகழ்வை எங்கள் மாணவர்களை பேச வைத்து நடத்துவோம் என்கிற செய்தியையும் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகிறேன்.
அதே போல கலை கலைவாணன் ஐயா அவர்களுக்கு கலைமாமணி விருது தமிழ்நாடு அரசு கொடுப்பது தமிழ்நாடு அரசினுடைய மிக பெரும் முக்கியமான கடமை. கையுறை பாவை கூத்து பொம்மலாட்ட கலைகளை இன்றைக்கு வாழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெகு சிற வெகு சிறல் விரல்விட்டு எழக்கூடிய ஒரே ஒரே கலைஞராக இருக்கக்கூடிய அவருக்கு கலைமாமணி விருது கொடுக்காமல் வேறு யாருக்கு கொடுப்பார்கள்? இந்த ஆண்டு கலைமாமணி விருது அவருக்கு கிடைக்கும், கிடைக்க செய்வோம். அதற்கான வழிவகைகளை நாம் உருவாக்குவோம் என்பதையும் நான் அன்போடு இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை பார்க்கிற போது தொடக்கத்திலேயே நான் உள்ளே வந்த போதே நினைத்தேன், இது கருப்பு கூட்டம் கருப்பு கூட்டம் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள். சில கூட்டத்திற்கு போகிற போது இது சிவப்பு கூட்டம் சிவப்பு கூட்டம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில கூட்டங்களுக்கு போகிற போது இது நீல கூட்டம் நீல கூட்டம் என்று பேசுகிறார்கள். ஆனால் ஆரியத்தை நாம் அவ்வாறு வீழ்த்தவில்லை வரலாற்றில் என்பதை எல்லோரும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கருப்பு சிவப்பு நீலம் கருப்பு சிவப்பு என்ற எல்லா நிறங்களுக்கும் அப்பாற்பட்டு முற்போக்கு இடதுசாரி பகுத்தறிவு இயக்கங்கள் எல்லோரும் இது போன்ற நிகழ்வுகளில் ஒரு ஒருவருடைய இயக்க நிகழ்வுகளில் மற்றவர்களும் பங்கேற்கிற ஒரு பக்குவத்தை தமிழ்நாடு முதலில் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள். வந்திருந்து கேட்ட உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். நன்றி, வணக்கம்.